Vijay Atlee கூட்டணியில வெளியாக இருக்கிற விஜயோட அறுபத்தி மூன்றாவது படத்துக்கான செட் அமைக்கிற பணியில காயமடைந்து போரூர்ல இருக்கிற தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுட்டு வர்ற செல்வராஜ் அப்படிங்கிற எலக்ட்ரீஷியனை நடிகர் vijay நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்திருக்காரு. நடிகர் vijay நடிக்கிற அறுபத்தி மூன்றாவது படத்தை atlee இயக்குறாரு. இந்த படத்துல செட் அமைக்கும் பணி சம்பரம்பாக்கத்துல இருக்கிற இவிபி பிலிம் சிட்டியில நடந்துட்டு வருது. ஏராளமான ஊழியர்கள் செட்டமைக்கும் பணிகள் ஈடுபட்டுட்டு வராங்க. நூறு அடி உயர கிரேனில் அதிக வெளிச்சம் கொண்ட மின் விளக்குகள் அமைக்கும் பணி நடைபெற்று வந்திருந்த நிலையில திடீரென நூறு அடி உயரத்துல கட்டப்பட்டிருந்த மின் விளக்கு கழன்று விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கு. கழன்று விழுந்த இந்த மின் விளக்கு சாலி கிராமத்தை சேர்ந்த செல்வராஜ் என்பவர் மீது விழுந்திருக்கு. இதனால இவர் சம்பவ இடத்திலேயே மயங்கி விழுந்திருக்காரு. பதறிப்போன ஊழியர்கள் இவரை மீட்டு போரூர்ல இருக்கிற தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக கொண்டு சேர்த்திருக்கிறாங்க. அங்கு அவர் தீவிர சிகிச்சை பெற்று வர்றாரு. ஏவிபி பிலிம் சிட்டில தினம்தோறும் சினிமா படப்பிடிப்புகள் மற்றும் தனியார் தொலைக்காட்சிகளுக்கான படப்பிடிப்புகள், குறிப்பாக பிக் பாஸ் போன்ற படப்பிடிப்புகளும் இங்குதான் நடந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. உரிய அனுமதி இல்லாம, போதிய பாதுகாப்பு இல்லாம இங்கு படப்பிடிப்புகள் நிகழ்த்தப்படுவதாக பலரும் குற்றம் சாட்டுறாங்க. இங்கு முறையான தீயணைப்பு வாகனம் மற்றும் முதலுதவி செய்வதற்கான ஆம்புலன்ஸ் வசதிகள் எதுவும் இல்லை அப்படின்றது இன்னும் ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. வருவாய்த்துறை அதிகாரிகள் இந்த பிலிம் சிட்டியை ஆய்வு செய்து இனிமேலும் விபத்துகள் ஏதும் ஏற்படாத வகையில நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பகுதி மக்கள் மற்றும் திரைப்பட தொழிலாளர்களோட கோரிக்கையா இருக்கு. படப்பிடிப்பு தளத்துல அடிக்கடி நடக்கிற விபத்துகளால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட காலா படத்துக்கு செட் அமைக்கும் பணியின் போதும் ஒருவர் மின்சாரம் தாக்கி இறந்து போனது இங்கு குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.